வணக்கம் மக்களே. ஸோ அர்ச்சனா அவர்களுடைய நடன நிகழ்ச்சி, அதாவது பர்ஃபார்மன்ஸ், அது மட்டும் இல்லாமல் அவங்க லைவ்ல நிறைய நல்ல விடயங்கள் பண்ணியிருந்தாங்க. கிட்டத்தட்ட 90% சீன் அர்ச்சனா அவர்கள் பண்ண பர்ஃபார்மன்ஸ் வந்து கட் செய்யப்பட்டிருக்கு. அது என்னத்துக்கு எதுக்குன்னு உங்களுக்கே தெரியும். Because Kamal Haasan அவர்கள் அர்ச்சனா அவர்களை டார்கெட் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. காரணம், மாயாவோட வெற்றிக்கு அர்ச்சனா தடையா இருக்காங்க. அண்ட் பிரதீப் அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணி அவங்க நிக்ஷன் வர்சஸ் அர்ச்சனா அப்படின்னு அந்த டீச்சிங் டாஸ்க்ல வரைக்குள்ள ஒரு அப்பாவியோட வாழ்க்கையை நீ முத்திரை குதிச்சு அனுப்பிட்டியே அப்படின்னு ஜஸ்ட் பேரை கூட சொல்லல, அது ஒரு உதாரணமா சொன்னாங்க. இந்த ரெண்டுமே வந்து கமல்ஹாசனுக்கு அர்ச்சனா மீது அவ்வளவு கோபத்தையும் வன்மத்தையும் ஏற்படுத்தி அவர் இந்த வீக்கெண்ட் வந்து ஒரு பொண்ணுக்கு செய்யக்கூடாத துரோகத்தை அவர் வந்து பண்ணியிருந்தாரு. நியாயமே இல்லாம பண்ணியிருந்தாரு. ஒரு பொண்ணை பார்த்து நிக்ஷன் அப்படின்றவன் அவ்வளவு தூரம் கேவலமா பேசுறான், சொருகிடுவேன் அப்படின்னு சொல்றான். அவனை ரெட் கார்டு கொடுத்து வெளியில அனுப்பியிருக்கணும். ஏன் மக்களே அவனை கடைசியில தான் வச்சிருந்தாங்க. அந்த வீக் அவன் எவிக்ஷன் இருந்தா அவன் தான் வெளியே போகணும். ஆனா ஏர்டெல் சூப்பர் சிங்கருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபினாலே நடக்குமா, ஓட் நடக்குமா, போடலாமா? ஆனா இந்த பிக் பாஸ் ஓட்டிங் மட்டும் புயல் காரணமா தடை பண்றாங்களா? என்னடா இது நியாயம்? ஸோ ரெட் கார்டு கொடுத்து வெளியில அனுப்ப வேண்டியவன அர்ச்சனாவோட சேர்த்து போன வீக் ரெண்டாவதா சேவ் பண்றாங்க. இப்படி கமல்ஹாசன் வந்து அவருக்கு தேவையான மாயா, பூர்ணிமா, நிக்ஷனு அண்ட் ரவீனா இவங்களை பத்திரமா கொண்டு போய் கொண்டிருக்கிறாரு டாப் 5க்குள்ள. அப்புறம் மாயாவை வந்து ஃபினாலேல அந்த கையை பிடிச்சு மாயா வின்னர் அப்படின்று பண்றதுக்கு. அப்படி இருக்கக்குள்ள அர்ச்சனா அவர்களுக்கு மத்தியில மக்களுக்கு ஒரு நெகட்டிவிட்டியை உருவாக்கணும், அவங்க எதுவும் பெர்ஃபார்ம் பண்ணல அப்படின்னு காமிக்கணும்னு நிறைய பிஆர் டீம் வந்து ஒர்க் பண்ணுது. சரிங்களா? இப்போ மாயா, பூர்ணிமா, ரவீனா, நிக்ஷன் அண்ட் ஈவன் கமல்ஹாசனோட அவருடைய சப்போர்ட்டர்ஸ் இவ அத்தனை பேருமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அர்ச்சனாவை பத்தி தப்பா பேசுறது, நெகட்டிவிட்டியை பரப்புறது அப்படின்னு இருக்கு. இப்படி இருக்கக்குள்ள இன்னைக்கு டிவியும் வந்து பாத்தீங்கன்னா டிவியில போற 1 hour எபிசோட்ல அர்ச்சனாவோட பெர்ஃபார்மன்ஸ் 90% கட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு பதிலாக மக்கள் வெறுக்கின்ற தேவையில்லாத குப்பை விடயங்களை வந்து போட்டிருக்காங்க. சரிங்களா? பட் இப்படி இருந்தும் மக்களுக்கு தெரியும், மக்கள் லைவ் பார்க்குறாங்க. பல மக்கள் வந்து அர்ச்சனாவுக்காக லைவ் பார்க்குறாங்க. பிரதீப் அப்படின்ற ஒருத்தருக்கு நடந்த ஒரு அநியாயம் இது வரைக்கும் எந்த சீசன்லையுமே எந்த லாங்குவேஜ்லையுமே நடக்கல. உரிமைக்குரல் ஒன்று ஒன்று எந்த சீசன்லையுமே இல்லை. இது தமிழ்ல கொண்டு வந்ததே கமல்ஹாசன் தன்னுடைய அரசியல் நோக்கத்துக்காகத்தான். உலகமே கழுவி ஊற்றி கொண்டிருக்கவர். சரியா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள அவ்வளவு தூரம் கொடுமைகள் நெகட்டிவிட்டியை தாண்டிய மக்கள் இந்த ஷோவை இப்போ வரைக்கும் இந்த லைவ்ல பார்க்குறார்கள் அப்படின்னா அதற்கு காரணம் அர்ச்சனா அப்படின்ற ஒரே ஒரு பொண்ணு. அந்த பொண்ணுக்கு நியாயம் கிடைக்கணும், அந்த பொண்ணு டைட்டில் வின் பண்ணணும். இப்போ அர்ச்சனாவின் வெற்றி அனைத்து மக்களின் வெற்றி அப்படின்றதுல மக்கள் உறுதியா இருக்காங்க. அதற்கு உதாரணம் அர்ச்சனாக்கு வர்ற ஓட்டு. அர்ச்சனாக்கு 2,88,000 ஓட்டு கிட்ட வந்திருக்கு. ரெண்டாவது இடத்துல இருக்க தினேஷுக்கு 81,000 ஓட்டு தான் வந்திருக்கு. 2 லட்சம் ஓட்டு டிஃபரெண்ட் மக்களே. அப்ப எந்த அளவு தூரம் மக்கள் வந்து அர்ச்சனா கூட இருக்காங்க அப்படி என்பதை நீங்களே வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோல நான் பேச போற விடயம் அர்ச்சனா அவர்களுடைய நல்ல குணம். நல்லவர்களை இது பண்ணாலும் நல்லவர்களுக்கு என்னதான் தீயவர்கள் வந்து அவங்கள வீழ்த்த தடுக்க நினைச்சாலும் அது முடியாது அப்படி என்பதற்கு இப்போ நான் சொல்ல போற ஒரு உதாரணம் ஒன்று. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ரவீனாவின் உண்மை முகத்தை அர்ச்சனா அவர்கள் புரிந்துகிட்டாங்க. அதையும் டிவி வந்து கட் பண்ணியிருக்கு, அது என்னன்னு பார்க்கலாம். அப்புறம் ஓட்டிங் ரிசல்ட், சரிங்களா? இந்த மூன்று விடயத்தை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க, அப்பதான் பல பேருக்கு போகும். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சரிங்களா? ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா அவர்கள் எவ்வளவு தூரம் நல்லவங்க அப்படி என்பதற்கு நான் நிறைய வீடியோ போட்டிருக்கேன். அவங்களுடைய மனசுக்கு தான் இவ்வளவு தூரம் சப்போர்ட், அவங்களுடைய மனசுக்கும் அவங்களோட திறமைக்கும். அந்த நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைய பெர்ஃபார்மன்ஸில் அவங்க வின் பண்ணுறதுனால, நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறதுனால அவங்களுக்கு எந்த பெனிஃபிட்டுமே இல்லை. ஏன்னா அவங்கள வந்து ஆல்ரெடி இந்த ஹவுஸ்மேட்ஸ் புள்ளி கேங், கமல்ஹாசனோட புள்ளி கேங், மாயாஹாசனோட புள்ளி கேங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி அவங்கள டிக்கெட் ஃபினாலேக்கு போக விடாமல் பண்ணிட்டாங்க, சரிங்களா? இதில் அவங்க பாயிண்ட் எடுத்தா கூட அதை வந்து அவங்க விருப்பப்படுற வேற யாருக்காக தான் கொடுக்கணும். ஆனால் அந்த பொண்ணு பாருங்க என்ன மாதிரி பெர்ஃபார்ம் பண்ணிச்சு, வேற யாருமே அந்த பொண்ணுக்கு ஈக்குவலாக பண்ணல. இந்த மாயா, பூர்ணிமா, நிக்ஷன் எல்லாம் அர்ச்சனாவோட பெர்ஃபார்மன்ஸை பார்த்து அதை பற்றிய குறை சொல்லணும்னு அவங்களோட கேரக்டர் கொடுக்கப்பட்ட டாஸ்கில் கொடுக்கப்பட்ட கேரக்டர் வந்து எப்பயோ விளையிட்டாங்க. அந்த அளவுக்கு அந்த பொண்ணோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து அதிரடியாக இருந்துச்சு. ஸோ அப்படி இருந்தும் தனக்கு பெனிஃபிட் இல்லை, ஆனால் நான் இந்த ஷோவில் இருக்கேன், என்டர்டெயின் பண்ணணும், எனக்கு சில பேர் ரசிகர்களாக இருக்காங்க, ஸோ அவங்களுக்கு உண்மையாக இருக்கணும்னு அந்த பொண்ணு அந்த வேக்கில் உண்மையாக இருக்கு பாருங்க. இந்த உண்மைத்தனம், இந்த நேர்மைக்கு தான் பல கோடி பேர் அர்ச்சனா பக்கம் இருக்காங்க, சரிங்களா? இன்னொன்று ரெண்டாவது பாயிண்ட் வந்து இந்த ரவீனா பிரதீப் அவர்கள் வெளியில போனதுல ரவீனா சொன்ன ஒரு பாயிண்ட் வந்து one of the main thing, சரிங்களா? அதாவது கமல்ஹாசன் முடிவு பண்ணிட்டாரு, அவர் ஆல்ரெடி முடிவு பண்ணிட்டாரு பிரதீப்பை வெளியில அனுப்பணும், ஏன்னா பிரதீப் இருந்தா மாயாவோட வெற்றிக்கு தடை அப்படின்னு. பட் அவர் எதிர்பார்க்கல அர்ச்சனா அப்படின்றவங்க அந்த இடத்த பிடிப்பாங்க அப்படின்னு. அதான் அவருக்கு பெரிய தலைவலியா இருக்கு. அவர் நினைச்சாரு பிரதீபை தூக்கணும்னா ஓகே மாயா அந்த இடத்துல இருப்பாங்கன்னு. பட் அர்ச்சனாவோட ஆட்டம் வேற மாதிரி இருக்கு. அதனால இப்ப அர்ச்சனா மீது அது பாய்ஞ்சு கொண்டிருக்காரு, சரிங்களா? ஸோ இன்னொரு பொழப்பு. சரி, அப்படி இருக்கக்குள்ள அந்த ரவீனாவை பத்தி பல விடயங்கள் வந்து அப்ப லைவ்ல கூட கட் பண்ணி தான் போட்டிருந்தாங்க, சரிங்களா? யாருமே எதிர்பார்க்கல ரவீனா இப்படிப்பட்டவங்க அப்படின்னு. அந்த அந்த உரிமை குரல்ல தான் தெரிய வரும் ரவீனா எவ்வளோ பெரிய ஒரு வில்லி அப்படின்னு. அப்போ இன்னைக்கு வந்து அர்ச்சனா அவர்களுக்கும் ரவீனாவை பற்றி தெரியாது. ஏன்னா அது நடக்கக்குள்ள அவங்க உள்ளுக்குள்ள வந்துட்டாங்க, போன ஒரு முதல் 1 வீக்குக்கு முதலே வந்துட்டாங்க. ஸோ அப்போ இன்னைக்கு வந்து அர்ச்சனா அவர்கள் அந்த நெகட்டிவ் ரோல் கொடுக்கப்பட்டது அப்படின்னு அவங்க வந்து அழுது கொண்டு இருக்கக்குள்ள அனன்யா தான் வந்து ஆறுதல் சொல்லுவாங்க. அப்போ இந்த ரவீனா வந்து சிரிச்சுக்கிட்டு போகும். அந்த மொமெண்ட் அர்ச்சனா நோட் பண்ணுவாங்க, இவள் வந்து என் கூட இருந்தாலே, ஆனால் இப்போ இம்பார்ட்டண்டான ஒரு முக்கியமாக நான் அழுகுறேன். அண்ட் இந்த வீக் வந்து எல்லாருக்குமே தெரியும் அர்ச்சனாக்கு என்ன நடந்துச்சுன்னு. 72 மணித்தியாலங்கள் கமல்ஹாசன் சனிக்கிழமை வந்து வச்சு செய்கிறாரு. அப்புறம் ஞாயிற்றுக்கிழமை வந்து நாமினேஷன் என்ற பேரில் அர்ச்சனாக்கு அவ்வளோ தூரம் நெகட்டிவிட்டியை பரப்புறாங்க.
அப்புறம் வந்து டிக்கெட் ஃபினாலேக்கு அர்ச்சனா போகக்கூடாதுன்னு ஹவுஸ்மேட்ஸ் முக்கியமாக மாயாலாம் ரவுடித்தன மாதிரி பண்ணியிருப்பாங்க, அது மிரட்டுற மாதிரிலாம் பண்ணியிருப்பாங்க. அப்பெல்லாம் இந்த ரவீனா வந்து வரலை, இப்போ அலைக்குள்ளையும் வரலை. அப்போ நோட் பண்ணாங்க ரவீனாவோட உண்மையான முகம் இப்போ தெரிஞ்சுதுன்னு அர்ச்சனா கிட்ட சொல்லுவாங்க. அதெல்லாம் டிவியில் போட இல்லை, சரிங்களா? பட் அர்ச்சனாக்கு இப்போ பல பேரோட உண்மை முகம் தெரிஞ்சிருக்கு, அதுதான் நமக்கு வேணும். She is on the right way, சரிங்களா? அண்ட் அடுத்தது ஓட்டிங். இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு அர்ச்சனா அவர்கள், அதாவது லாஸ்ட் சீசன்ல வந்து அசீம் அவர்களும் இப்படிதான், அதுக்கு அப்புறம் ராஜு வர்சஸ் பிரியங்கான்னு வரைக்கும் அப்படிதான், ஆரி வர்சஸ் பாலான்னு வரைக்கும் அப்படிதான் டிஃப்ரெண்ட் இருக்கும். நம்பர் 1க்கு நம்பர் 2க்கு முடியல அவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்கும். இதுல வந்து பாத்தீங்கன்னா அர்ச்சனா அவர்கள் நம்பர் 1, 44.16%, 2,81,380 ஓட். இது வந்து நான் ஒரு 40 நிமிடங்களுக்கு முதல் பார்த்தது. ஏன்னா நான் இப்போ வீடியோ அப்லோட் பண்ணால் எப்படியும் ஒரு 30 மினிட்ஸ் எடுக்கும், வீடியோவில் ஒரு 10 நிமிஷம் பேசுவேன். ஸோ 40 நிமிடங்களுக்கு முதல் கணக்கு தான் இது. அர்ச்சனா அவர்கள் நம்பர் 1, 44.16%, 2,81,390 ஓட். ரெண்டாவது இடம் தினேஷ், 13.26%, 84,460 ஓட். மூணாவது இடம் கூல் சுரேஷ், 12.33%, 78,565 ஓட். ஸோ கூல் சுரேஷ் அவர்களுக்கு மக்கள் ஓட் போடுறாங்க. ஆனால் அவர் என்னடானா வீட்டை போறார் அப்படின்னு சொல்றாரு. நாலாவது இடம் விஷ்ணு, 11.86%, 75,534 ஓட். அஞ்சாவது இடம் இந்த நிக்ஷனு. சத்தியமா எனக்கு தெரியல மக்களே, நிக்ஷனுக்கெல்லாம் ஒரு ஆளுன்னு மதிச்சு மக்கள் ஓட் போடுறாங்க, எனக்கு தெரியல மக்களே. அவன் வந்து எந்த ஷோலையுமே பார்ட்டிசிபேட் பண்ண தகுதி இல்லாத ஒரு நபர், எந்த விதத்திலையும் குணம் சரியில்லாத ஒரு நபர். அப்போ 11.62%, 74,012 ஓட். பா, எல்லாமே பெய்ட் ஓட்ஸ் தான். கடைசி இடத்துல அனலியா ரோ, 6.77%, 43,137 ஓட். டபுள் எவிக்ஷன் இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பா அந்த நிக்ஷன் வந்து வெளியில போகணும். Let's see, சரிங்களா? இது வந்து ஓட்டிங் நிலவரம். அர்ச்சனா அவர்களுக்கும் ரெண்டாவது இடத்துல இருக்க தினேஷுக்கும் இடையில 2 லட்சம் ஓட்டிற்கிட்ட டிஃபரண்ட் இருக்கு. தலைவி அர்ச்சனா ராக்கிங், சரிங்களா? ஸோ இந்த வீடியோல பேச வந்த விடயங்களை பேசியிருக்கேன். ஓட் ஃபார் அர்ச்சனா, ஹாட்ஸ்டார்ல ஓட் போடுங்க. அப்புறம் அந்த மிஸ் கால் இது அதுவும் ஓட் போடுங்க. அண்ட் தமிழ் கிளிட்ஸ் வந்து அன்அஃபிஷியல் ஓட், அதுலையும் வந்து ஓட் போடுங்க, சரிங்களா? உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி மக்களே.